Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஜெய்ப்பூர் காட்டனில் சூப்பரான 2 பீஸ் செட் கலெக்ஷன். செட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 299, free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். பேண்ட்டில் என்ன டிசைன் பண்ணியிருக்கோமோ அதே டிசைனை 3/4 ஸ்லீவோட எண்டில் கொடுத்துருப்போம். நெக்லையும் சேம் டிசைன் ஃபாலோ பண்ணியிருப்போம். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. செஸ்ட்டு சைஸ் 42 இன்ச்சஸ் இருக்கும். எக்ஸலில் பேண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாகவே இருக்கும். ஓகேங்களா? ஹைட்டு வித்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு ஹிப் சைஸ்லாம் உங்களுக்கு பட் சைஸ்லாம் இந்த அளவுக்கு இருக்கும், ஃப்ரீயாகவே இருக்கும். பியோர் காட்டனில் செம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்கடா. ஒரு டாப்பை ஓப்பன் பண்ணியும் காமிச்சிட்றேன். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. இதனோட ஃபுல் இமேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னா அதையுமே நான் சைடில் கொடுக்குறேன். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி தான். செஸ்ட்டு சைஸ்லாம் தாராளமாக 42 இன்ச்சஸ் இருக்கும். பியோர் காட்டனில் வரக்கூடியது. இந்த மாதிரி நல்ல ஒரு 42 இன்ச்சஸ் செஸ்ட்டு சைஸ் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் சுடிதார் தான். டாப்பும் பாட்டம் ரெண்டுமே வந்துடும். ஹைட்டுமே ஓரளவு நல்ல ஹைட் இருக்கும். ஓகேங்களா? ஹைட் நிறையா இருக்கவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹைட்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இதுவே XXL அப்படின்னா செஸ்ட்டு சைஸ் வந்து 44 இன்ச்சஸும் ஹைட்டெல்லாம் சேம் ஹைட்டு தான். பேண்ட்டு வந்து அதுக்கு தக்கன ஹிப் சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. இந்த மாதிரி ஒரு அழகான குவாலிட்டியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குவாலிட்டி செம சூப்பராக இருக்கும். உங்களோட டாப்புக்கு ஏற்ற மாதிரியே அழகான ஒரு பாட்டமும் நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். இந்த பீஸில் வந்து எக்ஸல் அவைலபிள் இருக்குது. சில கலர்ஸில் வந்து எக்ஸல் XXL ரெண்டுமே காமனாக அவைலபிள் இருக்கும். அதை நான் சொல்லியே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். இது பார்த்திங்கன்னா சைஸ் எக்ஸல் மெஜெண்டா பிங்க். ஓகேங்களாடா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எக்ஸலில் சூப்பர்வான ஒரு ப்ளூ கலரு. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. ப்ளூவில் வந்து ரொம்ப ரொம்ப அழகான இந்த மாதிரி ஒரு வேர்ட்டிக்கல் வைப்ஸ் மாதிரி இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ளாரல் டிசைன், பாடி ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும். வித்தவுட் ஜிப்பு. ரொம்ப ரொம்ப அழகான பியோர் காட்டன். ஓகேங்களா? திக்னஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பிங்க்கு, ஒரு ராணி பிங்க் மாதிரி மெரூன் பிங்க் மிக்ஸ்டு கலரு. அதில் வந்து ஜிக்ஸாக் பேட்டர்னில் பாட்டம் கொடுத்துருப்போம். செஸ்ட் சைஸ் 42 இன்ச்சஸ் இருக்கக்கூடிய எக்ஸல் காட்டன் குர்தா செட். ஓகேங்களா? அதுக்கடுத்து 299 free shipping all over India கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காஃபி கலரு. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு டாட்டட் புட்டாஸில் டிசைன் கொடுத்துருப்போம். ஸ்டிச்சஸ் எல்லாமே நீட்டாக தாண்டா இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டியாக ப்ரீமியமாக தான் இருக்கும். டச் அண்ட் ஃபீல் கொடுக்கும். அப்படி ஒரு பருத்தியில் நெஞ்ச மாதிரி இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி. ஸ்டிச்சஸ் எல்லாமே சூப்பரான ஸ்டிச்சஸ்ஸு, சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இந்த மாதிரி ஒரு குர்தா செட்டு துணி எடுத்தாலுமே நீங்கள் 299 ரூபாய்க்கு எடுக்க முடியாது. பட் நம்ம ஃபுல்லி ஸ்டிச்சுடு குர்தா செட்டே ஜஸ்ட்டு 299க்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் இதில் எந்த செட்டுக்கு வேணால் இது வந்து டாப்பே போட வேண்டாம். அழகான ஒரு பைஜாமா செட் வித்த குர்தாவாகவே இருக்கும். ஒரு நைட்டி ஆர் ஒரு நைட் ட்ரெஸ் வாங்குகிற ரேட்டுக்கு நீங்கள் அழகான ஒரு குர்தா செட்டே எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ருக்மணி கலரு. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே எக்ஸல். ஓகேங்களா? இப்போது இப்போ பார்க்க போகிற ஒரு 10 செட்டில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸை மென்ஷன் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கோங்கடா. இது எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. சூப்பரான lemon yellow colour with zigzag pattern. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, நல்ல ஒரு டார்க்கு கேண்டி கலர் சொல்லுவோம். ஒயிட் கலர் மிக்சடில் சூப்பரான orange and pink colour mixed. இதுலேயே எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ரெண்டுமே ரேட் வந்து 299 free shipping all over India தான். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்டு ஒரு பாசி பயிர் க்ரீன் மிக்சடில் வரும். ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, பியோர் காட்டன், ப்ரீமியமான காட்டன். ஓகேங்களாடா? ரொம்ப ரொம்ப அழகான இதே கலரில் உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருப்போம். எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பியோர் ஒயிட் கலரில் வந்து சூப்பரான ஒரு காஃபி ப்ரௌன் மிக்சடு. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 299 free shipping all over India. XL double XL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? எது எதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே இருக்கோ அதை சொல்லியே நான் சொல்லிடுவேன். இது பார்த்தீங்கன்னா pink with white mixed colour, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருப்போம். இதுலேயும் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. செட்டோட rate 299 free shipping all over India. டோட்டலாக 15 15 30 பீஸ் ஸ்டாக் வந்திருக்குடா. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் பேக்ரவுண்டில் அழகான ரோஜா பூ டிசைன். சிங்கிள் பீஸோட rate 299 free shipping all over India. XL double XL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. தயவு செஞ்சு சைஸை சொல்லி மென்ஷன் பண்ணி புக் பண்ணுங்கள். ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ரேடியம் க்ரீன், அதாவது பால் பச்சை கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி கலரில் ஒயிட் மிக்ஸ்டு. சிங்கிள் பீஸோட rate 299 free shipping all over India. XL double XL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. அழகான குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் மிக்ஸ்டில் சூப்பரான மெஜண்டா பிங்க்கு, உங்களுக்கு ஒயிட் கலரில் பேக்ரவுண்ட் வந்திருக்கும். Premium quality, 299 free shipping all over India. XL double XL ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ரோஸ் மில்க் பிங்க்கு, ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. இதில் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இதில் டபுள் எக்ஸலில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது ஒரு கலரில், எக்ஸலில் ஒரு பீஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, ஜிக்ஸாக் பேட்டர்னில் அவ்வளோ அழகான குவாலிட்டியாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எல்லோ மிக்சடில் சூப்பரான யூனெக்கு, அழகான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குவாட் செட்டாக இருக்கும். சிங்கிள் பீஸோட rate 299 free shipping all over India. இதுவுமே எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸலில் எக்ஸாக்டாக டபுள் எக்ஸல் பீஸ் மட்டுமே இருக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு royal blue with white mixed colour U neck pattern. Single பீஸோட ரேட் 299. இதில் வந்து டபுள் எக்ஸல் மட்டும் இருக்குது. ஓகேங்களாடா? Double XL. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது செம சூப்பரான ராமா க்ரீன் கலர், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃப்ளோரல் டிசைன் பேட்டர்னு, அதுக்கு மேட்சிங்கான பாட்டமு. சிங்கிள் பீஸோட ரேட்டு 299, size double XL. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ருக்மணி கலரு, டார்க் ஸ்கை ப்ளூ சொல்லலாம், இல்லை ருக்மணி கலர் சொல்லலாம். பியூட்டிஃபுல்லான colour cotton kurta set. Single பீஸோட rate 299, free shipping all over India. ரெகுலராக ஒர்க்குக்கு போகிறவங்க, டியூஷன் போகிற கிட்ஸு யாருக்குனாலும் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ. ராயல் ப்ளூவில் வந்து ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைனோட வரும். சிங்கிள் பீஸோட ரேட்டு 299, size XXL. ஓகேங்களாடா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் அழகான மல்டி கலர் டிசைனு. சிங்கிள் பீஸோட rate 299, free shipping all over India. Double இது இருக்குது, அதாவது குர்தா செட்டு ப்ளஸ் பாட்டம் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. சைஸ் XXL. ஓகேங்களா? எக்ஸ்எல், XXL எல்லா பீஸுமே ஸ்டாக் இருக்குது. எக்ஸ்எல்ல 15 பீஸ் இருக்குது, XXLல 15 பீஸ் இருக்குது. செக் பண்ணி கூட புக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் எக்ஸ்எல், XXL ரெண்டுமே இருக்குன்னா அதில் உள்ள டபுள் எக்ஸ்எல்ஸ் இது எல்லாமே. இப்போ எக்ஸ்எல், XXL எல்லாம் சேர்த்து டோட்டலாக 30 பீசஸ் இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.